நண்பர்களே, நம் பூமியில் ஒரு உயிரினம் கண்டுபிடிக்கப்பட்டு இன்னும் வருஷம் கூட ஆகவில்லை. ஆனால் முற்றிலுமாக அழிவை நோக்கி நெருங்கி நிற்குது என்றால், இப்படிப்பட்ட ஆபத்தான நிலையில் இருக்கும் ஒரு உயிரினம்தான் டப்பானூலி ஒராங்குட்டான். 2017 தான் இந்த ஒராங்குட்டான் அதிகாரபூர்வமாக இந்தோனேஷியாவின் வட சுமத்ரா பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இதன் நிலை என்ன தெரியுமா? உயிரோடு இருக்கும் டப்பானூலி ஒராங்குட்டான்கள் 800க்கும் குறைவாக தான் இருக்குது. இதுதான் உலகின் மிக ஆபத்தான கிரேட் ஏப் ஸ்பீஷீஸ். இந்த ஒராங்குட்டான் மலையிருப்பு காடுகளில் வாழும். ஆனால் அந்த காடுகள் வெட்டப்படுது. சுரங்கத் தொழில், மர வெட்டுதல், ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட், இதுவோட வாழும் இடம் தினமும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இந்த ஒராங்குட்டான்கள் சாப்பாடு ரொம்ப வித்தியாசம். பழங்கள், இலைகள் மட்டும் இல்லை, சில நேரங்களில் கேட்டர்பில்லரை கூட சாப்பிட்றாங்க. மேலும் இந்த ஒராங்குட்டான் குரல் ரொம்பவுமே தனித்தன்மையாக இருக்கும். நீங்கள் கேட்டால் மறக்கவே முடியாது. இப்போது இதை பாதுகாக்க குழுக்கள் ஃபுல் ஸ்விங்கில் பணி செய்கிறாங்க. மீதமுள்ள காடுகளை காப்பது, காடுகளை துண்டாக்கும் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டில் நிறுத்துவது, ஒரே நோக்கம் என்னென்ன, இந்த இனத்தை எப்படியாவது காப்பாற்றணும்னு. நண்பர்களே, நம் காலத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உயிரினம் நம்ம தலைமுறையிலேயே மறைந்து போனால் அது ஒரு வரலாற்று சோகமாகும். நம்ம பிள்ளைங்களும் பேரன்களும் இந்த மலையிருப்பு காடுகளில் வாழ்கிற அரிய ஒராங்குடான நேரில் பார்க்க வேண்டும் இல்லையா?